ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெயினாக பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து நாட்டு மக்கள் கிவி நண்பர்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அதுதான் இந்தியன் முறைப்படி விருந்தோம்பல் பண்ணலாம் அப்படின்னு இந்தியன் ஸ்டைல் குக்கிங் தான் பண்ணியிருந்தேன். அதுலேயும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு முறையான உணவு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு குழம்பு அவங்க இது வரைக்கும் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை. சரி, அதான் நம்ம உணவு அவங்களுக்கு வந்து பரிமாறுறதுல எனக்கு எப்பயுமே ஆர்வம் அதிகம். அதுதான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். வாங்க, எப்படி வந்து அவங்க சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்ம முறை உணவு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் என்னென்ன குக் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர நண்பர்களுக்கு குக் பண்ணி பரிமாறுறது ரொம்பவே ஆர்வம் அதிகங்க. அதுவும் கிவி நண்பர்கள் குறிப்பாக வரும்போது அவங்களுக்கு தமிழ் முறையான உணவு வந்து புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒன்று வந்து குக் பண்ணுவேன், அவங்க ட்ரை பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி. இந்த டைம் நம்ம பண்ணது பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு குழம்பு, பரோட்டா பண்ணியிருந்தோம். அது ஃப்ரோசன் பரோட்டா தான். சிக்கன் குழம்பும் பண்ணியிருந்தோம். அது ஆல்ரெடி அவங்க நிறையா இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேயும் ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் பாசிப்பயிறு குழம்பு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்நாளில் எங்கேயுமே ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ அதான் வந்து இந்த டைம் புதுசாக வந்து பாசிப்பயிறு குழம்பு பண்ணியிருந்தோம். சிக்கன் குழம்பு பாருங்கள், நம்ம குக்கர், இந்த ஹாக்கின்ஸ் குக்கர் ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க நம்ம நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்ட் டைம் படிக்கும்போது பண்ண கம்பெனிலேருந்து இப்போ வரைக்கும் ஆறு வருஷமாக வந்து நண்பர்களாக தாங்க இருக்காங்க. இப்போயுமே அவங்களோட கம்பெனி பார்ட்டிக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணுறதும், நம்ம வீட்டுக்கு வந்து அவங்கள இன்வைட் பண்ணுறதும், இல்லை அவங்க வீட்டுக்கு நம்ம பார்பெக்யூக்கு போகிறதும், இந்த மாதிரி வந்து கேட்சப் நாங்கள் பண்ணுவோம் அடிக்கடி. ஸோ அதனால் இந்த வாட்டி நம்ம வீட்டுக்கு கேட்சப் பண்ணப்போ வந்து நம்ம தமிழ் முறை உணவு வந்து அவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணது தாங்க இந்த பாசிப்பயிறு குழம்பு. பெரும்பாலுமே நியூசிலாந்து நாட்டு மக்கள் பார்த்திங்கன்னா இந்தியன் உணவை வந்து நிறையா விரும்புவாங்க. எல்லா ஊர்லேயுமே நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ Indian food வந்து அவங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நானாக இருக்கட்டும், அப்புறம் பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கன் கறி, மட்டன் கறின்னு. பட் பாசிப்பயிறு குழம்பு பார்த்திங்கன்னா பெரிதளவில் எல்லா இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேயுமே கிடைக்காதுங்க. அவங்க எங்கேயுமே இதை ட்ரை பண்ணதும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் எதில் கனெக்ட் ஆகிறோமோ இல்லையோங்க, உணவில் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆயிடுவோம். நான் எப்பயுமே வந்து நம்ம வீட்டுக்கு அவங்கள வரவழைச்சா இந்தியன் முறைப்படி தாங்க குக் பண்ணுவேன். அதே மாதிரி நம்மளோட தமிழ் உணவை வந்து எவ்வளோ தூரம் நம்ம வெளியே கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அதிகங்க. அதனாலயோ என்னமோ தெரில, எப்போ வந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம குக் பண்ணி அவங்களுக்கு பரிமாறுறது வழக்கம். பட் அவங்க பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வந்து நம்ம குக் பண்ணுறத சாப்பிட்றாங்கன்னு. வாங்க, நம்ம என்னென்னலாம் குக் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத இன்னொரு டைம் நான் சொல்கிறேன். ரைஸ் பண்ணியிருந்தேன், பாசிப்பயிறு குழம்பு வச்சுருந்தேன், நல்லா பூண்டெல்லாம் தட்டி போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் தான் சிக்கன் குழம்பும் வச்சுருந்தேங்க. அப்புறம் பரோட்டா, அது வந்து ஃப்ரோசன் பரோட்டா தான். நம்ம வந்து ரெடி டு ஈட் மாதிரின்னு வச்சுங்க. எடுத்து நீங்கள் வந்து பேனில் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நான் நல்லா குக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பெருமைக்காக சொல்லிங்க. அவங்க ஃபுட் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே பிரமாதமாக இருந்துச்சு, அவ்வளோ பிடிச்சிருந்துச்சுங்க அவங்களுக்கு. எப்பயுமே நான் குக் பண்ணுற Indian food பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
அப்படியே நம்ம டின்னர் எடுத்துக்கிட்டோம். டின்னர் எடுத்துகிட்டு அன்றைக்கி ரக்பி கேமும் போயிட்டு இருந்துச்சுங்க. அப்படியே ரக்பி கேம் பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக வந்து கார்ட்ஸ் விளாண்டுட்டு தான் வந்து முடிப்போம் டின்னரை. ஸோ நம்ம தமிழ் மக்களாகிய நீங்களும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அந்த நாட்டவர்களுக்கு வந்து நம்ம தமிழ் உணவை கொண்டு போய் சேருங்க. அவங்க எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். தகவல் எதுவும் வேணும்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நியூசிலாந்தை பற்றி நிறையா சுவாரஸ்யமான விஷயங்களோட வரப்போகிறோம். Cheers guys, subscribe NewZealand Tamilan. நன்றி, வணக்கம்.